பாராளுமன்ற தேர்தல் அதிமுக தனித்து போட்டியிட்டால் அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பாராளுமன்ற தேர்தலில் தனித்து நிற்கிறப்போ கண்டிப்பாக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் இருந்த அதிமுக இப்போ இல்லை. அவர்கள் கட்டுக்கோப்பாக வச்சிருந்து ஒற்றுமையாக இருந்தாங்க. அந்த அதிமுக இப்போ இல்லை. அதிமுக நான்காக பிளவு கட்டு கிடக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். ஓபிஎஸ் அவருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. திரு TTV dhinakaran அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு தனி கட்சி வச்சிருந்தாலும் அது அதிமுக வாக்குகள் தான், அது பிரிஞ்சிருக்கு. sasikala அம்மையாருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. இப்போ Edappadi palanisami இரட்டலை வைத்து கொண்டு இருக்கின்றார். இந்த இரட்டை இலை வாக்குகள் மூன்றாக பிரிந்து கிடக்கிற பட்சத்தில் இந்த சூழ்நிலையில் தனித்து நிற்கிற போது அந்த கட்சி படுதோல்வியை சந்திக்கக்கூடிய சூழல் வரும். அதுதான் உண்மை. ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை. தென் மாவட்ட வாக்குகள் இந்த தேர்தலில் டோட்டலாக அதிமுகவுக்கு வாஸ் அவுட் ஆகுது. Edappadi palanisami அவர்களுக்கு டோட்டலாக வாஸ் அவுட். அது பிஜேபி பக்கமும் TTV dhinakaran ஓபிஎஸ் பக்கம் திரும்புகிறது. அதுதான் உண்மை. அதிமுகவுக்கு வாக்களிக்க இந்த தேர்தலில் தென் மாவட்ட மக்கள், குறிப்பிட்ட அந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்களும், அந்த வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு பிரச்சனையிலிருந்து 106 ஜாதிகளும் Edappadi palanisami அவர்களுக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் அந்த கட்சி தேர்தலை சந்திக்கிற போது பல இடங்களில் தோல்வியை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. வெற்றி வாய்ப்பு சுத்தமாகவே இல்லை. திமுக முதலிடம்தான் இப்போ வலுவாக இருக்கிற கூட்டணி. பிஜேபி, TTV dhinakaran, ஓபிஎஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் ஒரு சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், GK Vasan போன்று பிஜேபியை ஒருங்கிணைத்து அப்படி ஒரு கூட்டணி அமைத்தால் இரண்டாவது இடத்துக்கு வரும் திமுக. அந்த கூட்டணி இரண்டாவது இடத்துக்கு வரும். பிஜேபி அந்த ஒரு முடிவை எடுக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது. இன்னும் ஒன்று என்றால் இப்போ இதில் கிளியர் ஆகிடுது. தனித்து போட்டியிட்டால் அதிமுக வெற்றி பெற முடியாது, வாய்ப்பு இல்லை. நான் ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த ஒரு மாணவனாக சொல்கிறேன். நான் படித்தது பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் படிச்சிருக்கேன். அதனால் அந்த மக்கள் பல்ஸு, அரசியலோட அந்த சூழல் எனக்கு தெரியுங்கிறதுனால பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி நான் சொன்னது எல்லாமே நடந்திருக்குது. இந்த தேர்தலில் இதுதான் நடக்கும். சில தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் இழக்கவும் வாய்ப்பு இருக்குது. தனித்து போட்டியிட்டால் டெபாசிட் இழக்கவும் வாய்ப்பு இருக்குது.